இன்று மனிதநேய மாண்பாளர் விருது பெறும் மாவட்ட துணைத் தலைவர் எஸ் ஏ Mohamed Ashraf Ali அவர்கள் ஆறு எட்டு ஐம்பத்தி ஒன்பதில் அன்னவாசலிலே பிறந்தவர். பிறந்த நாளிலே தாயை இழந்து தந்தையின் பராமரிப்பிலே வளர்ந்ததால் உணவு உடைக்காக சிறு வயதில் பெரும் துன்பங்களை பெற்றவர். இவர் தான் பெற்ற துன்பங்கள் பிறர் பெறக்கூடாது என்ற நோக்கத்துடன் நாற்பது ஆண்டுகளாக பிறருக்கு உதவும் பரோபகாரி. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை என்ற உயிருக்கு என்ற வள்ளுவரின் குரலுக்கு இணங்க படிக்கும் காலத்திலேயே வேலையும் செய்து பெற்ற வருவாயை வாழ்நாள் ஈந்த வாழ்நாள் மனிதநேயர். இவர் மே ரெண்டாயிரம் முதல் புதுக்கோட்டை மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவராகவும் ராயல் மென் ஃபவுண்டேஷன் புதுக்கோட்டையின் தலைவராகவும் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் புதுக்கோட்டை வர்த்தக கழகத்தின் செயல்மிக்க துணை தலைவராகவும் ஜனவரி இருபத்தி ரெண்டு முதல் மஸ்ஜித் சிராக் தலைவராகவும் இதுவரை சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி, கல்வி உதவி, பேரிடர் காலத்தில் பொருளாதார உதவி விளம்பரமின்றி செய்தவர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கண் சிகிச்சை முகாம்கள் நடத்தி கண்ணாடி வழங்கியவர். கஜா புயலின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு மளிகை, காய்கறி வழங்கியவர். கொரோனா பாதிப்பு காலத்திலும் இது போன்று அனைவருக்கும் உதவியவர். விசைப்படகு மின் மீனவர்கள் பதினைந்து பேருக்கு நவாஸ்கனி எம்பி அவர்கள் மூலம் நிவாரணம் பெற்று தந்தவர். மாணவர்களுக்கு கல்வி உதவி பெற்று தந்தவர். பிறப்பு இறப்பு படிவத்தை அச்சடித்து அரசு மருத்துவமனைக்கு வழங்கியவர். வெள்ளத்தால் பாதிப்படைந்த மக்களுக்கு கேரள மக்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் நிதியளித்தவர். ராயல் கிளாஸ் அண்ட் ஏஜென்சிஸ் மற்றும் ராயல் ராம்சன்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் எஸ் ஏ அசரப் அலி அவர்களை மனித நேய மாண்பாளர் விருது பெற வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.